இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். துவையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம மிளகு தக்காளி வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். எப்படி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுத்துக்கிட்டு மூணு பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்திக்கலாம். தோலோடவே சேர்த்து வணக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு வறுபட்டுருச்சு பாருங்கள். வெங்காயம் வந்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பாருங்கள், நல்லா கழுவி வச்சுருக்கேன் மிளகு தக்காளி சேர்த்திக்கலாம். விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வணங்க தேவையில்லை, கொஞ்சமாக வணங்கினா போதும். அப்புறம் தாளி போட்டு கூட கொதி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்கு. ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு போட்டு அரைச்சிடலாம். கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாகிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்திக்க ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்தியாச்சு. அடுத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்து வணக்கி விட்டுடலாம். வணங்கினா சரி. அடுத்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு சேர்த்து கிளறி விட்டுடலாம். எச்சாவே இருக்கட்டும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க கீரையை இதோடு சேர்த்திக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். நெல்லிக்காய் சைஸு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் புளி ஊற்றிக்கிறேன். கழுவி சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் சரி. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். சாதத்தில் இது போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டிலே இப்படி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள்.